முதுநிலை NEET தேர்வு கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதால் தேர்வு எழுத காத்திருந்த மருத்துவர்கள் கடும் சிரமத்தை சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி மற்றும் சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்க தலைவர் ரவீந்திரநாத் மற்றும் Congress எம்பி மாணிக்கம் தாகூர் ஆகியவர்கள் அளித்த பேட்டிகளை தற்போது பார்க்கலாம்.
NEET PG எக்ஸாமை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய நாடு வந்து ஒரு பிக்கஸ்ட் நேஷனல் எஜுகேஷனல் கிரைசிஸ் நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து நடந்த சரித்திரமே கிடையாது. அதாவது சுதந்திரம் பெற்று இத்தனை எக்ஸாம் போஸ்ட்போன் ஆனது சரித்திரமே கிடையாது. We are heading for a massive crisis. இது கண்டிப்பா வந்து மாணவர்களிடையும் பெற்றோர்களிடையும் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மேலேயும் இல்லை இந்த தேர்வு நடத்துகிற தேர்வாணையம் மூலமே வந்து கண்டிப்பா நம்பிக்கை இல்லாம போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிபிஐ என்கொயரி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நீட்டில் நடந்த ஸ்கேமு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹை லெவல் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது எதை நோக்கி சுட்டு காமிக்கிறது? கண்டிப்பாக ஒரு முறைகேடு நடந்ததை தான் காமிக்கிறது. முறைகேடு நடந்திருந்தால் தான் இந்த மாதிரி கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ இந்த முறைகேடு நடந்திருக்கும் போது எதுக்கு இந்த மாதிரி ஒரு NEET exam தேவையா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு கண்டிப்பா. ஏன்னா NEET PG கூட பார்த்தீங்கன்னா போன வருஷம் எலிஜிபிலிட்டி மார்க்கை கூட குறைச்சு ஈவன் ஜீரோ மார்க் வாங்கினதுக்கு ஒரு பிஜி அட்மிஷன் கொடுத்தாங்க. முதல்லயே ரெண்டு வருஷமா வந்து நம்ம நெக்ஸ்ட் எக்ஸாம் பத்தி பேசிட்டு இருக்கோம். இது நடைமுறையிலேயே வரல. NEET பிஜியே தேவையில்லாத போது நெக்ஸ்ட் எக்ஸாமே வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அது நடைமுறை நடைபெற முடியல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிக முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம் நீட்டை பொறுத்த வரைக்கும். ஈவன் NEET UG exam வந்து two thousand twenty four cancel பண்ணி திரும்பி நடத்தணும். ஈவன் ஒரு ஸ்டூடெண்ட் கூட வந்து ஒரு தரமான ஒரு மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து வாய்ப்பு இருக்கக்கூடாது. யாரோ செஞ்ச தப்பு, சில பேர் செஞ்ச தப்புனால நல்ல தரமான ஒரு மாணவர்கள் வந்து அவங்களுடைய வாய்ப்பு வந்து கிட்டாம போகக்கூடாது. ஸோ கண்டிப்பா இது கண்டிப்பா மறுசீராய்வு செய்து NEET எக்ஸாமை திருப்பி நடத்தணும்னா எங்களுடைய வேண்டுகோள்.
The man who calls himself that he has been sent by the Paramatma, who has lost the majority in the parliament of his party, who is having a minority party support in parliament, now has lost the youth's confidence. Every day they are playing with the future of the youth of India and the students' future also. Every day there is a paper leak, there is a postponement, there is a postponement. Today morning NEET P G examinations has to happen. Yesterday late night it has been postponed. It shows the incompetence of the administration. The Prime Minister has lost the leadership qualities and he is unable to take action against those ministers who are not able to function.
India needs answers, and in the parliament, in the session, we will, opposition parties will take this up for the students. We stand with the students of India.
இன்று நடைபெற இருந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வை நேற்று இரவு திடீரென்று ரத்து செய்துவிட்டது. இது அப்பட்டமான ஒரு சர்வாதிகார போக்காகும், அராஜக போக்காகும், கடுமையான அட்டூழியமாகும். இதனால் நீட் நுழைவுத் தேர்வை முதுநிலை மருத்துவக் கல்விக்கான நுழைவுத் தேர்வு எழுதுவதற்காக இந்தியாவின் பல்வேறு நகரங்களுக்கு சென்று அறைகள் எடுத்து தங்கியிருந்த மருத்துவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளனர், விரக்தி அடைந்துள்ளனர். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. மோடி அரசாங்கம் நீட் இளநிலை மருத்துவக் கல்வி நுழைவுத் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைப்பதற்காக, அந்த தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகளுக்கு எதிராக நாடு முழுவதும் நடக்கக்கூடிய போராட்டங்களை திசை திருப்புவதற்காக இன்றைய தினம் இவ்வாறு திடீரென முதுநிலை மருத்துவக் கல்வி மாணவர் சேர்க்கையை ரத்து செய்துள்ளது. அதேபோல யூஜிசி நெட் தேர்வையும் தேர்வு முடிந்த பிறகு ரத்து செய்துள்ளது. இவையெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், மோடி அரசாங்கத்துக்கு அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு, தேசிய தேர்வு முகமைக்கு நாடு தழுவிய முறையில் நுழைவுத் தேர்வு நடத்துவதற்கு திறமை இல்லை, ஆற்றல் இல்லை என்பதை காட்டுகிறது. தேசிய தேர்வு முகமையுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டுள்ளது. எனவே ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக ஒன் நேஷன் ஒன் எக்ஸாமினேஷன் என்ற தன்னுடைய திட்டத்தை கைவிட்டுவிட்டு மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளுக்கு அந்தந்த மாநில அரசுகளே மாணவர் சேர்க்கையை நடத்தி கொள்ள அனுமதிக்க வேண்டும். அவர்களே மாணவர் சேர்க்கையை நடத்தி நடத்துவதற்கான முறைகளை தீர்மானிப்பதற்கான உரிமையை வழங்க வேண்டும். அதுதான் மாநில உரிமைகளுக்கும் கூட்டாட்சி கோட்பாட்டும் உகந்ததாகும். நாடு முழுவதும் ஒரே நுழைவுத் தேர்வு நடத்தி நாடு முழுவதும் உள்ள மருத்துவ இடங்கள் அனைத்தையும் ஒன்றிய அரசு கைப்பற்றுவதற்காகவே இந்த நீட் நுழைவுத் தேர்வு என்ற கருவியை பயன்படுத்துகிறது என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் நீட் நுழைவுத் தேர்வு நடத்தி மதிப்பெண்ணை மட்டும் கொடுத்து விடுவோம், அந்தந்த மாநிலங்கள் மாணவர் சேர்க்கை நடத்தி கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஆனால் திடீரென்று சென்ற ஆண்டு இளநிலை, முதுநிலை உள்ளிட்ட அனைத்து மருத்துவ படிப்புகளுக்கும் நாங்களே கவுன்சில் நடத்துவோம், அதாவது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கும் நாங்களே கவுன்சில் நடத்துவோம் என்று சொல்லி ஒன்றிய அரசு சுற்றறிக்கை அனுப்பியது மிகப்பெரிய அதிர்ச்சி அளித்தது. எனவே ஒரே தேசம் ஒரே மருத்துவ முறை, ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேசம் ஒரே மொழி ஒரே பண்பாடு என்ற அந்த சூழ்ச்சி இதில் அடங்கியிருக்கிறது. எனவே மோடி அரசாங்கத்துடைய இப்படிப்பட்ட போக்கு நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது. எனவே உடனடியாக மாநில அரசுகளுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ இடங்களுக்கு மாநில அரசுகளே மாணவர் சேர்க்கை நடத்தி கொள்ள அனுமதிக்க வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.